அக்குபங்சர் எத்தனையோ வைத்திய முறைகள் இருக்கிறது. அதில் ஒரு மருத்துவ முறை அக்யூபங்சர். அக்கு பஞ்சர் என்றாலே துளையிடுவது. எத்தனையோ வைத்திய முறைகள் இருக்கிறது. அலோபதிக் என்பார்கள், அது இங்கிலீஷ் மெடிசன் என்று சொல்வார்கள். சித்த வைத்தியம் என்று சொல்வார்கள். சித்த வைத்தியர்கள் மூலிகைகளை வைத்து மருத்துவ குறிப்புகள் செய்து உடல் நலத்தை பாதுகாப்பது. ஆயுர்வேதம். ஆயுர்வேதம் எல்லாமே இயற்கையான பொருள்கள்தான், சிகிச்சை முறைதான் வேறு. மரப்பட்டைகள், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருள்கள் வைத்து செய்கிறது ஆயுர்வேதம். சித்த வைத்தியம் மிகச்சிறந்த வைத்தியம். அதனுடைய பயன்பாடு எளிதாக சென்றடையும். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, அதுபோல மருந்து இன்றி மாத்திரையின்றி ஒரு மருத்துவ முறை இருக்கிறதென்றால் அது அக்குபங்சர். இது சீனர்கள் 5000 வருடங்களுக்கு முன்பு அவருடைய வீரர்கள் போர்க்களத்தில் அவர்கள் துன்பப்படும் பொழுது ஒரு சிகிச்சை முறையை அவர்கள்தான் கொண்டு வந்தார்கள். அந்த முறை தற்பொழுது எல்லா நாடுகளிலும் இருந்தாலும் தமிழ்நாட்டிலும் அது இருக்கிறது. சமீபத்தில் ஒரு பெண் அதை பற்றி அவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டேன்.
நம் உடலில் எத்தனையோ உறுப்புகள் இருக்கிறது, பல மண்டலங்கள் இருக்கிறது. அந்த மண்டலத்தில் ஏதாவது ஒன்று பழுதாகும் பொழுது நோய் வந்துவிடுகிறது. பெரும்பாலும் நரம்பினால்தான் பல பிரச்சனைகள் வருகிறது. சில நரம்புகள் காலை சுற்றி கொள்ளும், நடக்க முடியாமல் போய்விடும். மூளையிலே பல பிரச்சனைகள் வருகிறது, செரிமானத்திலே பிரச்சனைகள் வருகிறது, முதுகிலே பிரச்சனை வருகிறது, தண்டுவடத்தில். இவை எல்லாவற்றையுமே குணமாக்கக்கூடிய ஒரு சிகிச்சை முறைதான் அக்யூபங்சர். எந்த ஒரு பாதிக்கப்பட்ட இடத்தில் செய்யக்கூடிய அந்த முறைதான் அக்யூபங்சர். சரியான அக்யூரேட் அந்த இடத்தில்தான் அவர்கள் அந்த சிகிச்சையை மேற்கொள்வார்கள். இது பற்றி பல காணொளிகள் இருக்கிறது, அதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் அதிகமாக உங்களுக்கு சொல்வதற்கு வாய்ப்பில்லை, ஏனென்றால் கற்றது கைமண் அளவே. ஆனால் இப்படி ஒரு அக்யூபங்சர் வைத்திய முறை இருக்கிறது. எல்லா வியாதிகளுக்கும் தீர்வு நிச்சயமாக உண்டு. விரைவில் அடைய முடியா என்றாலும் காலம் கழித்தாவது நிச்சயமாக குணமடையும். பழைய நிலைமைக்கே நமது உடல் ஆரோக்கியம் சென்றுவிடும். எனவே இந்த முறையை நீங்கள் தேவைப்படும் பொழுது பயன்படுத்த வேண்டும் என்று நான் சிபாரிசு செய்கிறேன். எனக்கு அவர் தெரிந்தவரோ அல்லது சீனர் தெரிந்தவரோ இல்லை. இது ஒரு வைத்திய முறை, செலவு மிகவும் குறைவுதான், முயற்சி பண்ணலாம். எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவர், அவருடைய மனைவி பாண்டிச்சேரியில் வைத்திருக்கிறார். இந்த சிகிச்சையை அவர்கள் செய்து வருகிறார்கள். பல காணொளிகள் இருக்கிறது. இதையெல்லாம் தெரிந்து கொண்டு உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் நீங்கள் பிறருக்கு பகிரலாம். தேவைப்பட்டால் உங்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ தெரிந்தவர்களுக்கோ அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அவ்வளவே.
அக்குபங்சர். அக்குபங்சர். அக்கு என்றால் லத்தீன் மொழியில் ஊசி என்று பொருள்படும். பங்க்சர் என்றால் குத்துதல், அந்த ஊசியை வைத்து குத்துதல். இப்படித்தான் அக்குபங்சர் என்று பொருள்படுகிறது. இது சீனாவில் தொடங்கியது. தற்பொழுது தமிழ்நாட்டிலும் வந்துள்ளது.